வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ உங்கள் பேர் என்ன?
என் பேர் B Ilaiyaraaja sir. B Ilaiyaraaja.
Ilaiyaraaja.
ஆமாம் சார்.
சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
என்ன பிஸ்னஸ்?
நான் கோல்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சார்.
இப்போ வந்து இந்த சான்றிதழ் ஜோதிட பயிற்சி வகுப்பில் நீங்கள் எத்தனை நாளாக இந்த கோர்ஸில் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
சரிங்க சார். நான் இந்த கோர்ஸை படிக்க வரும்போது இந்த ஜோதிடங்கிற முறை என்னங்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறப்ப சாரோட ஒரு அன்பு கிடச்சது.
ம்.
அவர் நான் கற்றுத்தருகிறேன் என்று சொல்லும்போது நான் அவர் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் வாங்கி நான் பேசி, நான் இந்த மாதிரி நான் ஒரு ஆர்வத்தோடு இருக்கேன் சார், நான் பேசணும்னு கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு முறைப்படி என்னென்ன தேவைகள் இதில் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை ஃபுல்லாக சந்தேகம் இல்லாமல் கேளுங்க, நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி 2 மாத காலமாக பயிற்சி நடத்தினார்.
ம். ம். ஓகே. இந்த கோர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது என்ன நினச்சி இந்த கோர்ஸில் சேர்ந்தீங்க?
இந்த கோர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு விஷயங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஜாதகத்தை நாமளே பார்த்துக்கலாம். நம்ம குடும்பங்களுக்கு யாருக்காவது என்னென்ன தேவை, கஷ்டங்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். 4 பேருக்கு உதவி பண்ணலாம். இறைவன் நல்லாசைகளோட என்னென்ன தேவையோ அவங்களுக்குலாம் நம்ம சொல்லி நல்லபடியாக நம்ம கொண்டு வரலாம்.
சரி. இந்த கோர்ஸை சிறப்பான கணிதம்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
எல்லாரும் சார் வாக்கியம் கணிதங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வாக்கியமாக இருந்தாலும் திருக்கணிதங்கிறது வந்து அதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ வந்து உதாரணத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சிம்மத்தில் உத்திரம் 1ஆம் பாகம், கன்னியில் வந்து உத்திரம் 2, 3, 4, இது வந்து ஒரு துல்லியமாக thirukkanitham வந்து நட்சத்திரங்கள் என்ன ஏதுங்கிறத நம்ம துல்லியமாக எடுத்து பலன் சொல்லி மக்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமாக நம்ம தெரியப்படுத்துகிறோம். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த மாதிரி கோயில் வழிமுறைகள் ஃபுல்லாக என்னால் அதை செய்ய முடியுது. இறைவன் அருளால் எனக்கு வந்து நல்ல ஒரு மனம் கிடைக்கிது.
பரவாயில்ல. இந்த கோர்ஸில் இந்த 2 மாத காலத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டதை வச்சு அடுத்தவங்களுக்கு பலன் சொல்ல முடியுமா? அடுத்தவங்களுக்கு பலன் சொல்லி நல்ல வழி காட்ட முடியுமா?
கண்டிப்பாக முடியும் சார்.
ம்.
ஏன்னா இந்த ஜோதிடத்தில் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. யார் நம்மளை என்ன எந்த பிரச்சனைக்கு நம்ம கொண்டு வந்தாலும் சரி, அந்த பிரச்சனை நம்ம தீர்க்கக்கூடிய தன்மை இந்த ஜோதிடத்தில் இருக்குது. நல்ல முறையில் அவங்களுக்கு வந்து நம்ம பலன் சொல்லி அவங்கள வந்து ஒரு நல்ல வழி காட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம காப்பாற்ற முடியும்.
ம்.
ரொம்ப நன்றி.
சரி.
அடுத்து இந்த சான்றிதழ் ஜோதிட பயிற்சி வகுப்பை நடத்தின உங்களுக்கு கற்றுக் கொடுத்த உங்கள் ஆசிரியரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கேபி கனி சார் வந்து மிகப்பெரிய ஒரு ஜோதிட ஆசான். அவர் கிட்டத்தட்ட 36 வருஷமாக இதில் இந்த பயிற்சியில் இருந்தது இருக்கார்.
ஓ.
மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதில் நான் ஒரு சிஷியனாக அவர் வந்ததுக்காண்டி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஆசான் சார்.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அவரோட பயிற்சிகள் வந்து அருமையாக இருந்தது.
ம்.
அதாவது பஞ்சுவாலிட்டி, கரெக்டான டைம், அந்த நேரம் தவறாமல் வர்றது மிகப்பெரிய ஒரு விஷயம்லாம் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு.
ம். நேரம் தவறாமை. ம். ம்.
எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும், ஒரு பயிற்சி அந்த கிளாஸுக்கு வரும்போது எப்படி நம்ம வந்து பஞ்சுவாலிட்டியில் இருக்கணுங்கிறது நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
ஜோதிடத்திலே வந்து இப்படி இது செஞ்சோம்னா இதெல்லாம் சரியாக வரும், என்ன இதெல்லாங்கிறதையும் அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு சார்.
இப்போ நீங்க சந்தேகம் கேட்கும்போது அவருக்கு ஏதாவது கோபம் வர்ற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
அப்படியெல்லாம் அவர் ஒன்றும் சார், என்ன சந்தேகம் கேட்டாலும் அவர் வந்து கிளியர் பண்ணுறாரு சார்.
ஆ.
அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். இது எந்த ஆசிரியரும் செய்ய மாட்டாங்க. அவர் ரொம்ப பணிவோடு அன்போடு எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா ஒரு அருமையாக சொல்லி கொடுத்துருக்காரு சார்.
ம். சரி, இதுவரைக்கும் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க.
சரிங்க சார்,
இந்த பதில் வந்து உலகம் பூரா இருக்கிற நேயர்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கும் இந்த ஜோதிடத்தை இவரிடம் வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவங்களுக்கும் வரணும். உங்க பதிலால அவங்களுக்கு நிச்சயமாக இந்த எண்ணம் வரும் என்பதை நம்பி இந்த பேட்டியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.